நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி, அதிகாரம் 22, நட்பு ஆராய்தல். பாடல் 211. கருத்துணர்ந்து கற்றறிந்தார் கேண்மை எஞ்ஞான்றும் குருத்தின் கரும்பு தின்றற்றே குருத்திற்கு எதிர் செலத் தின்றென்ன தகைத்தரோ என்றும் மதுரம் இலாளர் தொடர்பு. நட்பாராய்தல் என்கின்ற இந்த அதிகாரம் நட்பு கொள்ளும் முன் சிந்திக்கத்தக்க சில கருத்துக்களை நமக்கு வழங்குவதாக அமைகின்றது. அதன் முதல் பாடல் இதோ இப்படி பொருள் தருகிறது. கரும்பை நுனியிலிருந்து அடிவரைக்கும் என்கிற நிலையில் சுவைத்து பார்க்க எண்ணினால், முயன்றால் போக போக சுவை கூடும். அதுவே அடிப்பகுதியிலிருந்து நுனி நோக்கி கடித்து கொண்டு வந்தால் தொடக்கத்தில் இனிமை இருந்தாலும் போக போக கசப்பு தோன்றும். அதுபோல நல்ல பண்புடையவர்களுடைய நட்பு இனிமையை கூட்டுகிறதாகவும், அந்த பண்பில்லாதவர்கள் நட்பு கசப்பை பெருக்குவதாகவும் இருக்கும் என்பதால் நட்பு கொள்ளும் முன் ஆராய வேண்டும் என்று இந்த அதிகாரம் விளக்குகின்றது. சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.